விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நடைபெற்ற மதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஊடகவியலாளர்கள் மீது மதிமுகவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் வருந்தத்தக்கது என முதன்மைச் செயலாளர் துரை வைகோ அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்போம். மகேந்திரன், அந்த அறிக்கை தொடர்பான விரிவான தகவல்கள்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நேற்று இந்த மதிமுகவின் மண்டல செயற்வீரர்கள் கூட்டமானது நடைபெற்றிருந்தது. இந்த செயற்வீரர்கள் கூட்டத்தில் மதிமுக தொண்டர்கள் காலி சேர்களை வீடியோ படம் பிடித்ததால் மதிமுக தொண்டர்கள் அவர்களை செய்தியாளர்களை தாக்கியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் மதிமுகவின் பத்திரிகையாளர் மீதான மதிமுக தொண்டர்கள் நடத்திய தாக்குதலுக்கு மதிமுகவின் முதன்மை செயலாளர் துரை வைகோ வருத்தம் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவில் மதிமுகவின் முப்பத்தி ஒரு ஆண்டுகால வரலாற்றில் செய்தியாளர்களிடம் தொண்டர்கள் இவ்வாறு நடந்து கொண்டதே இல்லை, செய்தியாளர்களிடம் நட்புறவுடன் பழகும் பண்பு கொண்டவர் பொதுச் செயலாளர் வைகோ என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் செய்தியாளர்களை சந்திக்கும் போதெல்லாம் தோழமை உணர்வோடு தான் பழகி வருகிறேன். செய்தியாளர்கள் எந்த கேள்வி எழுப்பினாலும் இன்முகம் காட்டியே பதில் கூறுகின்றேன். ஜனநாயகம் செழிப்பதற்கு பத்திரிகை சுதந்திரம் பேணி காக்கப்பட வேண்டும் என்பதுதான் மதிமுகவின் கருத்து என்றும் செய்தியாளர்கள் மீது மதிமுக தொண்டர்கள் தாக்குதல் நடத்தியதற்கு தனது ஆழ்ந்த தனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதாக மதிமுகவின் முதன்மை செயலாளர் துரை வைகோ தெரிவித்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.